எப்படி நீ வச்சதுதான் இந்த வீட்டுல சட்டம், நீ நினைச்சதுதான் நடக்கணும், அப்படிதானே?
எச்சி, எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறேன். உங்க கூட யாரா மனுஷன் வாழ்வானா?
உனக்கேன்பா அவ்வளவு கஷ்டம் என் கூட வாழ்றதுக்கு? டைவர்ஸ் கொடுத்துட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், நீ நிம்மதியா சந்தோஷமா இரு, சரியா?
சரி தான் போடி. ஏ மனிஷ், என்ன நானும் ரொம்ப நாளா பாக்குறேன், நீ ஒரு மாதிரி டல்லாவே இருக்க.
இல்லை மச்சான், எனக்கும் உன் ஒய்ஃப்க்கும் சின்ன ஒரு சண்டைடா. அது சின்ன மிஸ்டேக் ஆகி அவள் டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாடா. அவள் இருக்கும்போது அவள் வறுமை தெரிலடா. அந்த சண்டை நடக்கும்போது நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிருந்தேன்னா நான் இந்த இடத்துல இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதே இல்லைடா. அவள் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் கடக்கும் போது நரக வாழ்க்கை அனு அனுபவிக்கிறேன்டா. விடு மச்சான், யாரால் தலையில என்ன நடந்திருக்கோ அதுதான் நடக்கும்.
அண்ணே, வீட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம்ண்ணே, ஒரு ரெண்டு ஹவரில் போயிட்டு வந்துடுறேண்ணே.
சரி, பார்த்து போயிட்டு வாப்பா.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. குட்டிமா, ஏ குட்டிமா, குட்டிமா, எங்க போனானே தெரியலையே.
என்ன வீடு ஃபுல்லா தேடிட்டு இருக்க? எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னு பயன்ட்டியா?
சாரி குட்டிமா, இனிமே சண்டைலாம் போட மாட்டேன். என்னை விட்டு மட்டும் போயிடாது குட்டிமா.
ஐயே, குடும்பத்துல புருஷன் பொண்டாட்டினா சண்டை வரதா செய்யும். சண்டை போறதுக்கெல்லாம் கோச்சின்னு போயிட்டா எப்படி குடும்பம் நடத்துறது? எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழணுமே தவிர பிரிஞ்சு வாழக்கூடாது, சரியா?